வீட்டில் அர்ணவ் ப்ரோ ரீஎன்ட்ரி ஆனதுக்கப்புறமா அவர் வந்து அந்த சத்யாவையும் ஜெஃப்ரியும் சொன்ன விதம் தான் தப்பாக போச்சே தவிர மற்றபடி இந்த 2 வீக்ஸுமே அவர் ஃபுல் பாசிட்டிவிட்டியோடு தான் இருந்திருக்காரு. யாருக்கிட்டேயும் சண்டைக்கு போகிறதோ எதுவுமே பண்ணல. அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்டு தான் இருந்திருக்காரு. அண்ட் ஆல்சோ மெயினாக என்னென்னா 5 ஃபைனலிஸ்ட்கிட்டையும் அவர் யாருக்கிட்டையுமே நெகட்டிவிட்டி க்ரியேட் பண்ணல. நீங்கள் தான் நல்லா பண்ணுறீங்க, நீங்கள் தான் மோசமாக பண்ணுறீங்க அப்படி எதுவுமே சொல்லாமல் அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்டு இருந்திருக்காரு. ஒரு நாள் பிரேக் டவுன் ஆகி ரஞ்சித் சார்கிட்ட அழுதாரு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது முட்டி போட்டு குனிஞ்சு உட்காந்து இப்படி குலுங்கி தவங்கி அழுதாரு. அதை காட்டலை, முகத்தை காட்டக்கூடாதுன்னு. ஏன்னா ஏற்கனவே ரஞ்சித் சார்கிட்ட அழும்போது என்ன சொன்னார்னா, நான் அழுதா எல்லாரும் நடிக்கிறான்னு தான் சொல்லுவாங்க, நான் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப பாவமாக இருந்துச்சு. அவருக்கு இங்கே ஃப்ரெண்ட்ஸே இல்லாத மாதிரி இருந்துச்சு. ஈவினிங் இன்றைக்கி ஃபேட்மேன் கூட உட்காந்து பேசிகிட்டு இருந்தார். ஏதோ ஒரு வகையில் அவர் தனித்து விடப்பட்ட மாதிரி தான் எனக்கு பார்க்கறதுக்கு தோணுச்சு. சாரி, அவரோட பர்சனல் லைஃப் பற்றி நமக்கு தெரியல, எது எனக்கு என்ன சொல்லணும்னு தெரியல. அவர் ஒன்று அவர் பழைய ஃபேமிலியை சேர்ந்து அவங்கக்கிட்ட சேர்ந்து நல்ல சந்தோஷமாக வாழணும், இல்லைன்னா அவர் பேரண்ட்ஸோட ஹெல்ப்போட ஒரு புது வாழ்க்கையை அமைச்சிட்டு அவர் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க ப்ரோ. எந்த இமேஜும் மாறும். நம்ம பண்ண தப்பை திருத்திக்கிட்டு லைஃப்பில் அடுத்தடுத்த ஸ்டெப் எடுத்து வச்சு போயிட்டே இருக்கணும். இல்லைன்னா இப்படி ஒரு இடத்துல நீங்கள் உடஞ்சி இருக்கக்கூடாது. அவர் இந்த பிக் பாஸ் வாய்ப்பை பெருசாக நினச்சி வந்திருக்காரு போல இருக்குது. ஸோ அது 2 வீக்ஸில் எலிமினேட் ஆனதில் ரொம்ப டீப்பாக ஹர்ட் ஆயிருக்காரு. அது அவருக்கு அதை நம்மளால் அவரை பார்க்கும்போதே நம்மளால் உணர முடியுது. ஸோ இதுலேயும் கூட பிக் பாஸ் அல்டிமேட் அப்படி நிறைய இருக்குது. நேற்று கூட ஒரு டாஸ்கில் இந்த டக் ஆஃப் வார் டாஸ்கில் பிடிச்சி இழுக்கிறதுல சூப்பராக ப்ளே பண்ணியிருந்தாரு. அப்போ நிறைய பேர் போட்டிருந்தாங்க, டிடிஎஃப்ல அர்ணவ் ப்ரோ இருந்திருந்தால் இன்னும் டஃப் ஃபைட்டாக இருந்திருக்கும், ஏன்னா எவ்வளோ எவ்வளோ ஃபைட் இருக்கோ அவ்வளோ அவ்வளோ பார்க்கறதுக்கு நல்லா இருந்திருக்கும்னு சொல்லி போட்டிருந்திருப்பாங்க. ஸோ இப்போ அவர் வந்த நெகட்டிவ் விட கண்டிப்பாக அவருக்கு கொஞ்சம் நெகட்டிவிட்டி கம்மியாக இருக்குது. நிறைய பேருக்கு அவர் மேலே ஒரு பாசிட்டிவ் ஃபீலிங் வந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதை போய் பார்த்து அவர் சந்தோஷமாக அவர் லைஃப்பில் இனி பெட்டராக அடுத்த ஸ்டெப் எடுத்து வச்சா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள்.